நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும் என்று அறிவித்ததை தொடர்ந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சொத்து விவரங்களை இப்போது வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வெளிப்படுத்தி இருக்கிறது. அந்த சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்குள்ளேயே சில பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பொதுவாக மஹிந்த ராஜபக்ஷ குழுவினர் ஏராளமான சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள் என்ற குற்றத்தை சுமத்தி கொண்டிருந்தார்கள் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம். ஆனால் இப்போது அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்திருக்கிறது. பொதுவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய சொத்து விவரங்களில் இருந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை இப்போது கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வெளிப்படுத்தியிருக்கிறது. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய சொத்து விவரங்களை பார்த்தால் அவரிடம் இருக்கக்கூடிய காணி மற்றும் வீடுகளுக்கான பெறுமதி 4 கோடி ரூபாய் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவரிடம் இருக்கக்கூடிய தங்கம் 11,25,000 ரூபாய் பெறுமதியானது என்றும், வங்கி கணக்குகளில் அவருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இருக்கக்கூடிய மீதி 13,77,435 ரூபாய் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய மொத்த சொத்து மதிப்பு 5,75,02,435 ரூபாய் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரம் இப்போது ஆளும் கட்சிக்குள்ளும் எதிர்கட்சிக்குள்ளும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. காரணம், இப்போதைய வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக இருக்கக்கூடிய வசந்த சமரசிங்கவினுடைய சொத்து மதிப்பு அதிகமாக இருக்கிறது என்ற கேள்வியும் வந்திருக்கிறது. அதை வைத்து எதிர்கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள, கருத்துக்களை பேசிக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றன. அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் இருக்கக்கூடிய வணிக கட்டடங்களின் பெறுமதி 2,35,00,000 ரூபாய் என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று காணி மற்றும் வீடுகளுக்கான பெறுமதி அவரிடம் இருக்கிறது 1 கோடி என்று கணக்கு கொடுத்திருக்கிறார். அதே போன்று அவரிடம் இருக்கக்கூடிய சூரிய மின்கல கட்டமைப்புக்காக 65 லட்சம் ரூபாய் என்ற கணக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக அவரிடம் தங்க நகைகள் 45,50,000 ரூபாவுக்கு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவரிடம் இருக்கக்கூடிய வாகனங்கள் 1.5 கோடி ரூபாய் பெறுமதியானவை என்றும் அந்த கணக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதையும் விட அவருடைய வங்கி கணக்குகளில் இப்போது 31,53,850 ரூபாய் பேலன்ஸாக இருக்கிறது என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அவருடைய வருடாந்த வருமானம் 1,53,00,000 ரூபாய் என்றும் சொல்லப்பட்டிருக்கிற வழியில் அவரிடம் டிஜிட்டல் பணம் அமெரிக்க டாலர்களாக $3000 இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதை வைத்து இப்போது அதிகளவான சொத்துக்கள் இவரிடம் இருக்கிறது என்ற கணக்கை எதிர்க்கட்சிகள் சொல்லி பிரச்சனையை ஏற்படுத்த ஆரம்பிக்கின்றன. ஆனால் அவர் இந்த கருத்து, இந்த கணக்கு வெளியிடப்பட்ட உடனேயே அவர் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் இந்த சொத்து எவ்வாறு வந்தது என்பதற்கும் பதில் சொல்லியிருக்கிறார்.